அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்னைக்கு மகாநதி எபிசோடு சூப்பர் டூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த அந்த தருணம் எந்த தருணம்? நம்மளோட விஜய் காவேரி சூப்பரான ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். விஜய் வந்து ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாரு? நான் பார்த்துக்கிறேன், எல்லாருமே கூப்பிடணும். நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு சந்தோஷமான விஷயமே நடக்கலை, இப்போ கண்டிப்பாக நடந்தே ஆகணும் காவேரி அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் வந்து எல்லாருமே இன்வைட் பண்ணணும், செம்மையாக வந்து டெக்கரேஷன் பண்ணணும், சூப்பரான ட்ரெஸ் பண்ணணும், எல்லாருமே பட்டு புடவை போடணும் அப்படின்னு பயங்கரமாக வந்து விஜய் வந்து பேசிட்டு வராரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ செம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எல்லாருக்குமே. முத்துமலர் ஃபேமிலி முதல் கொண்டு எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. காவேரி வந்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணாங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கஸ்டமர், அதாவது வீடு புக் பண்ணாங்க இல்லையா, அவங்களே இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட கேட்டது, அவங்களே வீடு வீடாக போய் கூப்பிட்டது எல்லாமே வந்து பயங்கர சந்தோஷம், சூப்பராக இருந்துச்சு. காவேரியோட வளைகாப்பு வந்து சூப்பராக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருதுங்க. அது பயங்கரமாக இருக்கும். அது கங்காவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கங்கா வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதை எப்படி சரி பண்ண விஜய் கண்டிப்பாக வந்து சரி பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வளைகாப்பு ஃபங்க்ஷன் நேற்றுக்கே முடிஞ்சிருச்சு. இன்னி கண்டினியூட்டி இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. மகாநதி பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்ச நாளாக பயங்கரமாக போயிட்டுருக்கு. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். சரிங்களா?